ஐயோ போதும்டா சாமி, கிறிஸ்மஸ் வந்தது வந்தது. எங்கள் வீட்டு அலப்பற பிரியாணிக்கு அலைஞ்ச அலார் பார்த்தீங்கன்னா, ஏன் பிரியாணி பண்ணல? நேற்று நான் வேலையிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு, வீட்டுக்கு வர்றதுக்கே 10:30 ஆகிட்டு. அதுக்கப்புறம் என்ன நம்ம பிரியாணி கிண்டுவோம்? நேற்று பிரியாணி பண்ண முடியல, இவர் இன்றைக்கி பண்ணு. ஏன் நேற்று பிரியாணிக்கு ஒரு ஆசைப்பட்டார்னா, என்னோட ரெண்டாவது அக்கா வந்து கிறிஸ்டின், அவங்க நேற்று எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பிரியாணி பண்ணியிருக்கு, மீன் குழம்பு பண்ணியிருக்கு, மீன் ஃப்ரை பண்ணியிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட வாங்கன்னு. எனக்கு மனசுக்கும் சரியில்லை, உடம்புக்கும் சரியில்லை, நான் வந்தாலும் அவன் வீட்டில் எதுவும் நான்வெஜ் சாப்பிடணும், நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போ நீ வரலன்னு இவரை அனுப்பி, இவருக்குன்னு வேலை இருந்தாலும் இவரும் போகல, சரிங்களா? அதை விட்டாச்சு. இன்றைக்கி மத்தியானத்துலேருந்தே இன்றைக்கி எனக்கு எப்படி பிரியாணி வேணும், இன்றைக்கி எப்படி பிரியாணி, அதனால பிரியாணி செய்ய ஆரம்பிச்சாச்சு. அதனால் நம்ம வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, மல்லி இலை, தனியா இலை, கொத்தமல்லி எல்லாமே எடுத்தாச்சு அரைக்கிறதுக்கு. அரை கிலோ சிக்கனை வாஷ் பண்ணியாச்சு. அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து 2 தண்ணீர் நல்லா கழுவியாச்சு. அரை கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன். என்கிட்ட எனக்கு பெருசாக எதுவும் பிரியாணி பண்ண வராது, இருந்தாலும் ஏதாவது கிண்டி கொடுக்கலாமாங்க. இது இப்போ நம்ம நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி, பூண்டு, தனியா, புதினா எல்லாம் மசாலா அரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தடவை பவானி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிடுங்க. குக்கரில் தான் வைக்க போகிறேன். என்கிட்ட பிரியாணி பண்ணுற மாதிரி பெரிய மசாலா இல்லை, இருக்கிறத போடலாம். படி சோப்னா பெருஞ்சீரகம், ஜீரகம், ஒரு துண்டு பட்டை, நம்ம பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், மற்ற கொஞ்சம் ஸ்டார் பூ, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. பிரியாணிக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நிறையா வெங்காயம், வெங்காயம் பிரியாணிக்கு எவ்வளோ சேர்க்குறோம் அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகிறதுக்காக உப்பு, ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. மணி வந்து 11:15, பகலில் இல்லை ராத்திரி. நான் வந்ததே 10:30 மணிக்கு தான். அதுக்கப்புறம் சிக்கன் கழுவி எல்லாம் பெரட்டி எடுத்து செய்யறதுக்கு நேரம் ஆகிட்டு. இப்போ வெங்காயம் நல்லா ரெட் கலரில் ப்ரௌன் கலர் ஆகிட்டு, இப்போ தக்காளி 3 தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளியாக போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்ச க்ரீன் மசாலா, இஞ்சி, பூண்டு, தனியா, புதினா எல்லாம் இது போட்டால் தான் பிரியாணி ஒரு மணமே வரும். இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரணும். இந்த தக்காளி வந்து அப்படியே வந்து கண்ணு கண்ணாக விட்டுறக்கூடாது. இந்த தக்காளி இந்த மசாலா நல்லா மேஷ் ஆகணும். சிலவங்க வந்து அப்படியே முழுசு முழுசாக விட்டுருவாங்க. தக்காளி எந்த அளவுக்கு கரைஞ்சி அந்த மசாலா எண்ணெயில் வந்து குக் ஆகுதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். பிரியாணிக்கு ஹைலைட்டே வெங்காயமும் தக்காளியும் தான். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, வீட்லேயே ரெடி பண்ண கரம் மசாலா, தனியா பவுடர், ஜீரா பவுடர். இந்த மிளகாத்தூள் பயங்கர காரம் தான், ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மசாலா ஸ்மெல்ல வீடே அப்படியே அதருது, அந்த அளவு மணமாக இருக்குது கரம் மசாலா போட்ட உடனே. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் தட்டிடலாம்.
பின்ன ஒரு 2 ஸ்பூன் தயிர், பாக்கெட் தயிர், கடை தயிர் தான், வீட்டு தயிர் இல்லை. 2 ஸ்பூன் போதும். தயிர் போட்டால் நல்லா ஜூஸியாக க்ரீமியாக பிரியாணி வரும். இன்னும் ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். லெமன் போட்டால் பிரியாணியோட டேஸ்ட் வந்து தானாக கூடிரும். அந்த உப்புக்கு காரத்துக்கு அந்த அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் கண்டிப்பாக எப்போவுமே லெமன் போடுவோம். பின்ன இந்த சிக்கன் வந்து இந்த மசாலா ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்காக பிரியாணியில் வந்து நம்ம சாப்பிடும் போது நல்லா உப்பு மசாலா பிடிச்சிருக்கும். நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சொல்ல தெரில எனக்கு. நான் வந்து 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். இது 1 கிலோ வந்து ஜார் கழுவுன தண்ணி. பிரியாணிக்கு தண்ணி கூடிட்டுனா பின்ன பிரியாணி பொங்கல் மாதிரி ஆயிரும். தண்ணி குறைஞ்சா கூட அந்த ஆவிலே பாஸ்மதி ரைஸ் பற்றி டக்குன்னு வெந்துடும். அப்போ உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதி வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அரிசியை போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுடலாம். இப்போ நம்ம மேலே வந்து புதினா தனியா இலையை இப்படி போட்டுட்டு நம்ம குக்கரை மூடிக்கலாம். சரிங்களா? இதில் நான் வந்து விசில் போடலை. பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா விசில் போட்டு கூடுதல் குறைஞ்சி ஆகிட்டுனா பிரியாணி வந்து குழஞ்சிரும். விசில் போடலை, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு பிரியாணி பண்ணீங்களா, என்ன பண்ணீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ 10-15 நிமிஷம் ஆகிட்டு நல்லா மணமும் வருது. நம்ம குக்கர் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்களா, மணம் மணக்கும் பிரியாணி ரெடி. இப்போ நம்ம போட்ட பாஸ்மதி ரைஸ் ஒன்றுமே உடையில, அப்படியே ஒத்த ஒத்த அழகாக பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே பொல பொலன்னு வந்திருக்கு. விசில் போட்டால் என்ன ஆகும், அவ்வளவும் குழஞ்சிரும். அதனால் நான் வந்து பிரியாணி பண்ணும்போது குக்கரில் வச்சா விசில் போட மாட்டேன். நம்ம பிரியாணி நம்ம வந்து சாமிக்கு வைக்க முடியாது. அதனால் எப்போவுமே நான் நான்வெஜ் பண்ணால் ஜன்னலுக்கு வெளியே கொஞ்சம் எடுத்து இப்படி வச்சிருவேன். நல்லா சக்தி துர்சக்தி எல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் சமையல் பண்ணாமல் நிற்பாங்க, அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. நம்மளை விட்டுட்டு நம்ம உறவு பிரிஞ்சு இறந்தவங்க வந்து நிற்பாங்க. அதனால் வந்து இறந்தவங்களுக்கும் நான் சாப்பாடு தினம் வைப்பேன். பின்ன நான்வெஜ் பண்ணால் கண்டிப்பாக பண்ணுவேன். உங்கள் வீட்டில் பிரியாணி அலப்பறன்னு யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. சரிங்களா? உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா? இப்போ பிரியாணி பிரியருக்கு மாடனுக்கு படைப்பு போட்டவர் வச்சாச்சு. எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சாச்சு. இப்போ அவருக்கு பிரியாணி பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு என்ன சாப்பாடு பார்க்கலாமா? நேற்று வச்ச சாதம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, இப்போ சூடு பண்ணி தான் சாப்பிடுவேன். இது வந்து நேற்று மொபைல் அப்படியே கவுந்துட்டு பிடிச்சிட்டேன், இல்லைன்னா மொபைல் அவ்வளோதான். இது நேற்று எனக்கு வச்ச வத்த குழம்பு, நிறைய பூண்டு, பின்ன என்ன சொல்லுவோம், சுண்டாக்காயெல்லாம் போட்டு எனக்கு வச்சது. இது 2-3 நாள் வச்சு நான் ஓட்டிடுவேன். சரிங்களா?
தலைவர் பிரியாணி சாப்பிட்றதுக்கு கை காலெல்லாம் சோப் போட்டு கழுவியாச்சு. ஸோ பின்ன அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, இது வரைக்கும் என்னையும் ஒரு மனுஷி நினச்சி பொறுமையாக பொறுப்பையாக எனக்கு ஆதரவு தந்ததுக்கு thank you very so much. இதே போல் ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். உங்களுக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்குமா, நம்ம வத்த குழம்பு பிடிக்குமா சொல்லுங்கள். சச்சா, பை பை, see you. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். நான் முத சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக்கை போட மறந்துடாதீங்க. Tata, bye bye, love you.